மரணத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிற அநேகரை இயேசு விடுதலை ஆக்கினார். மரணத்தில் கிடந்த அநேகரை இயேசு விடுதலை ஆக்கினார். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார்மா, உங்கள் ஒவ்வொருவரையும் விடுதலை ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அதற்கு ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் தேவன் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். என்னவென்று வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஒன்று யோவானின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வேதவசனத்தில் வாசிக்கிற பொழுது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். பொல்லாங்கன் அவனை தொடான். இந்த இடத்துல வாசிக்கிறோம். ஒருவேளை நான் இன்னும் பொல்லாங்குக்குள்ளதான் இருக்கிறேன், இந்த பொல்லாங்கனுடைய கையிலிருந்து எப்படி என்னால் விடுதலையாக்க முடியும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். இந்த பொல்லாங்கனுடைய கையிலிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து என்னை ரட்சிக்கத்தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து என்னை விடுதலையாக்கத்தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். எனக்காகவே இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். இந்த பொல்லாங்கனுடைய கைகளிலிருந்து என்னை விடுதலையாக்கி ஆசீர்வதிக்க எனக்காகவே இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று முதலாவது நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, தேவனால் பிறக்கிறவர்களாய் மாற வேண்டும். தேவனால் பிறக்க வேண்டும். அதுதான் வேதத்திலே வாசிக்கிற பொழுது ஜலத்தினால் ஞானஸ்தானம் எடுப்பது. ஜலத்தினால் ஞானஸ்தானம் எடுப்பது. தேவனால் பிறக்கிறது என்றால் அதற்குத்தான் நம் நமக்கு ஞானஸ்தானம் தேவை என்று சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே எனக்கு நமக்கு ஞானஸ்தானம் எதுக்கு தேவை என்று சொன்னால், நம் தேவனால் பிறந்தோம் என்பதற்கு அடையாளமாகத்தான் நமக்கு ஞானஸ்தானம் தேவை. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். தேவனால் பிறந்தவன் பொல்லாங்குடைய கைகளிலிருந்து காக்கப்பட்டிருக்கிறான். பொல்லாங்கன் அவனை தொடான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஏன்னா நம்ம ஞானஸ்தானம் எடுத்த உடனே, அதாவது பாவத்திற்கு மரித்து நம்ம நீதிக்கு எழும்பின உடனே நமக்காக தூதர்கள் கட்டளையிடப்படுகிறார்கள். சாத்தான் சபையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு ஆமோஸ் என்கிற மனிதன் அவர் இப்படியாய் சொல்லுகிறார், ஞானஸ்தானம் எடுத்த உடனே நம்மை சுற்றி ஒரு ஒளிவட்டம் உண்டாகிறதாம். நம்ம நெற்றிகளிலே இயேசு கிறிஸ்துவோட நாமம் தரிப்பிக்கப்படுகிறதாம். ஒருவேளை இது நமக்கு அறியாமல் இருக்கலாம். ஆனால் சாத்தான் சபையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஆமோஸ் என்கிற மனுஷன் அந்த சாட்சியை சொல்லுகிறார். நம்மை சுற்றி ஒரு ஒளிவட்டம் உண்டாகிறது. அடுத்து நம்மளுடைய நெற்றிகளிலே இயேசு கிறிஸ்துவோட நாமம் தரிப்பிக்கப்படுகிறது. அப்ப சாத்தான் நம்மளை தொட வருகிற பொழுது பரலோகத்தில் அவன் பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்மளை தொட வருவானாம். அதற்காகத்தான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நம்ம ஜலத்தினாலே ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். நம்ம ஜலத்தினால் ஞானஸ்தானம் எடுத்த உடனே நமக்காக தூதர்கள் கட்டளையிடப்படுகிறார்கள்.
நம்மளோ இயேசு கிறிஸ்துடைய நாமம் நம்ம நெற்றிகளிலே தரிக்கப்படுகிறபடினாலே பொல்லாங்கனுடைய கிரியைகள் நம்மளை அடிமைப்படுத்த முடியாது. ஏனெனில் அந்த நிமிஷத்திலிருந்து நம்மளுடைய பெயர்கள் ஜீவ புத்தகத்தில் எழுதப்படுகிறபடினாலே, ஜீவ புத்தகத்தில் நம்ம பெயர் எழுதப்பட்டது நிமித்தம் இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இது என்னுடைய மகன், இது என்னுடைய மகள் என்று சொல்லி நம்ம என்ன செய்கிறோம் என்று நமக்காக இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். முதலாவது நம்ம விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்குள் வர வேண்டும் என்று சொல்லி வந்துவிட்டார் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்கிறேன் என்று விசுவாசிக்க வேண்டும். நம்மளுடைய பாவங்களை எல்லாம் நாம் அறிக்கையிட வேண்டும். அதற்கு பின்பு ஞானஸ்தானம் எடுக்கிற பொழுது நமக்காய் தூதர்கள் கட்டளையிட்டப்பட்ட பின்பு பொல்லாங்கானவன் நம்மளை அடிமைப்படுத்த முடியாது. அதற்கு பின்பு இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம் நம்மை ஒவ்வொரு நாளும் கழுவ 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 நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாம் மறுரூபமாகி கொண்டே இருப்போம். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாம் மறுரூபமாகி கொண்டே இருக்கிறபடினாலே வல்லமைக்கு மேல வல்லமையும் சத்துவத்துக்கு மேல சத்துவத்தையும் நம்ம பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய பரம தரிசனத்தை நம்ம காண ஆரம்பிப்போம். என கருமையான தேவஜனமே, இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார்மா, முதலாவது இயேசு கிறிஸ்து எனக்காகத்தான் இந்த பூமிக்கு வந்தார் என்று முதலாவது நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, இயேசுவே என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னியும், இதுவரைக்கும் பொல்லாங்கனுடைய கிரியைகளெல்லாம் நான் அடிமைப்படுத்தப்பட்டிருந்தேன், ஆனால் இன்றைக்கு என்னை உம்முடைய கைகளில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்புக் கொடுங்கள். மூன்றாவது, ஜலத்தினால நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். ஞானஸ்தானம் என்றால் என்ன அர்த்தம்? தேவனை குறித்த ஞானம் வந்தவுடனே ஒரு ஸ்தானம் பண்ணிவிட வேண்டும். அதாவது பழைய கிரியைகள் எல்லாம் நான் கழுவப்பட்டு விட்டேன், பழைய அழுக்குகளிலிருந்து நான் ஸ்தானம் பண்ணிவிட்டேன் என்பதற்கு அடையாளமாகத்தான் தேவனை குறித்த ஒரு ஞானம் வந்தவுடனே ஒரு ஸ்தானம் பண்ணுகிறது தான் ஞானஸ்தானம். அந்த ஞானஸ்தானத்துக்கு பின்புதான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் கொடுக்கிறார். அதற்கு பின்பு தூதர்கள் நமக்கு கட்டளையிடப்படுகிறார்கள். அவருடைய நாமம் நம்ம நெற்றிகளிலே தரிக்கப்படுகிறது. நம்மளுடைய நாமங்கள் ஜீவ புத்தகத்திலே எழுதப்படுகிறபடினாலே, நம்மளுடைய நாமங்கள் ஜீவ புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறபடினாலே இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசி பரிந்து பேசி பொல்லாங்கன் தொடாதபடி நம்மளை ஒவ்வொரு நாளும் வேலியடித்து பாதுகாக்கிறதுக்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார்.